This video sponsored by Buymote E-Shopping. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஆதியே முதுமை நீங்கி இளமை பொலிவோடும் அழகோடும் இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமிர்த சஞ்சீவி அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இந்த இந்த விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தணும் அப்படின்னா மிகுந்த நன்மையை பெற முடியும். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு சித்தர்கள் எப்படி அருளி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கலாம். காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் மண்டலமும் கொண்டிடில் கோலை ஊன்றி குறுகி நடப்பவனும் கோலை வீசி குழாவி நடப்பானே அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இஞ்சி, சுக்கு, கடுக்காய் இந்த மூன்றும் தான் உடலில் உள்ள வாத, பித்த, கபம் இந்த மூன்றையும் சமன் செய்யக்கூடிய ஆற்றல் உடைய. இதை வந்து நம்ம எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, காலையில் இஞ்சி சாறு ஒரு மூணு ஸ்பூன், அதாவது ஒரு பதினஞ்சு மில்லி அளவு நம்ம எடுத்துக்கணும். அதே அளவு சம அளவு உடைய மூணு ஸ்பூன் அளவு தேனை அதில் கலந்துக்கணும். இதை வந்து எப்போ சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடணும். இது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பித்த பித்தம் அப்படின்னா சூடு, அதை வந்து சமன் செய்யக்கூடிய ஆற்றல் உடையதாக இருக்குது. மதியம் நம்ம வந்து என்ன சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தோம்னா, மதிய உணவிற்கு முன்னாடி வந்து சுக்கு அதை வந்து பவுட்ரு பண்ணி அந்த மேலே இருக்கக்கூடிய தோலை சீவிட்டு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு சுடு தண்ணீரில், அதாவது சுடு நீரை வெது வெதுப்பான தண்ணியில் கூட கலந்துட்டு நம்ம அப்படியே குடிக்கலாம். அப்படி செய்கிறதுனால இந்த வாயு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காற்று வந்து சமநிலையில். அதே மாதிரி இரவு படுக்கும் போது, படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம இதை சாப்பிடணும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதுதான் கடுக்காய். கடுக்காய் பொடி வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கும். அது ஒரிஜினலாக இருக்கக்கூடியதை பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். இல்லாட்டி கடுக்காயை வாங்கி அதன் கொட்டையை நீக்கி நம்ம வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு வெந்நீரில் கலந்து இந்த கடுக்காய் தூளை ஒரு ஸ்பூன் அளவு வெந்நீரில் கலந்துட்டு நம்ம சாப்பிடணும். நம்ம குடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த கபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்லேத்துமம், ஸ்லேத்துமம் அப்படின்னா கபம், கபம்னா நீர், நீர் நீர் வந்து நம்ம உடம்புல சமநிலையில் வச்சுக்கும். அதாவது ஸ்லேத்துமத்தை சமநிலையில் வச்சுக்கக்கூடிய ஆற்றல் உடையதாக இருக்குது. இப்போ இதை நம்ம தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் நம்ம அப்படி சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கோலை ஊன்றி, அதாவது ஒரு குச்சியை ஊனி நடந்துட்டுருக்கக்கூடிய முதியவர்கள் கூட இளமையோட துள்ளி குதித்து ஓடக்கூடிய அளவுக்கு ஆற்றல் பலம் மிக்கவர்களாக மாறுவார்கள். மிகுந்த ஆரோக்கிய நன்மையை நம்ம அனைவரும் பெற முடியும். நன்றி. இந்த மாதிரி உடல் உபாதைகள் இருக்கக்கூடிய நபர்கள் நம்ம பயன்படுத்தி பயன்பெறலாம். நன்றி. இன்புற்று.
This Video Sponsored by Buymote E-Shopping.